ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் திருக்கடையூர் போயிருந்தோம். இறைவன் பெயர் வந்து அமிர்தகடேஸ்வரர், இறைவி பெயர் வந்து அபிராமி. எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் மார்க்கண்டேயரோட வரலாறு. மார்க்கண்டேயர் வந்து பெரிய சிவபக்தர். அவர் வழிபட்ட 108வது தலம் வந்து இந்த தலம் தான். அவருக்காக வந்து யமதர்மனையே சம்ஹாரம் பண்ண இடம். இந்த சித்திரை மாதம்தான் யம சம்ஹாரம் வந்து சிறப்பாக நடக்கும். அனுகிரக மூர்த்தியாக அங்கே யமதர்மன் வந்து இருக்கார். அதே மாதிரி அகஸ்தியர், புலஸ்தியர் அப்படின்ற முனிவர்கள்லாம் வழிபட்ட தலம் இது. ஆக்சுவலாக 11ஆம் நூற்றாண்டில் வந்து திருமெய்ஞானம் அப்படின்ற ஒரு கோவில் இருந்தது. அதுதான் வந்து உண்மையான கோவில்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற இந்த திருக்கடையூர் கோவில் வந்து அதோட நகல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த அசல் கோவில் வந்து கடலால் அழிஞ்சிருச்சு, இப்போ கூட இடிஞ்சு விழுற நிலைமையில தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பஞ்சபூத ஸ்தலமாகவும் இந்த கோவில் வந்து இருக்குது. இன்னொரு சிறப்பு வந்து இங்கே நவகிரக சன்னதி இல்லை, அதுதான் இங்கே இருக்க சிறப்பு. நிறைய 60 கல்யாணம், 80 கல்யாணம் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. நாங்கள் பார்த்தோம். பாய், thank you.